காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கடி கோதை நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு sri ram vastushastram, Sri Vel Vastushastram, Sri Andal Vastu co founder, Andal vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க வேல் வாஸ்துசாஸ்திரத்துலன்னா? உங்களுக்கு எளிமையாக புரிய வைக்கிறதுக்கு தான் வேல் வாஸ்துசாஸ்திரம். அதாவது வாஸ்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம். நிச்சயமாக ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் போய் பாருங்கள், பயன்பெறுங்க. நம்ம வந்து ஒரு பெரிய லெவலில் கட்டிடக்கலையில் பெரிய லெவலில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, ஒரு இன்ஜினியராக இருக்கீங்க, அதே மாதிரி ஒரு டிராயிங் இன்ஜினியராக இருக்கீங்க, ஒரு ஸ்ட்ரக்சர் இன்ஜினியராக இருக்கீங்க, அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் போடக்கூடிய இன்ஜினியர் இருக்கீங்க, இல்லை 3D போடக்கூடிய இன்ஜினியராக இருக்கீங்க, அப்புறம் நீங்கள் லேண்ட் வாங்கக்கூடிய புரோக்கர் இருக்கீங்க, எல்லா இடத்த விற்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் வந்து கற்றுக்கலாம். சார், இவங்க மட்டும்தான் வந்து கிளாஸ் கற்றுக்கணுமானா நிச்சயமாக ஒரு சப்போர்ட்டிவாக, மாடல் சப்போர்ட்டிவாக நீங்கள் வந்து பயன்பெறணும், பணம் வரணும் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக நினைக்கிறீங்க. ஒரு வருமானம் எனக்கு எக்ஸ்ட்ரா வரணும் அப்படின்னு நினச்சா உண்மைதான். நம்ம டிராயிங் போடுறோம், நல்ல விஷயத்த நம்ம பரிகாரம் சொல்லலை. பரிகாரம் சொன்னால் நமக்கு பாவம் தான். பரிகாரம் இல்லாமல் நம்ம டிராயிங் போட்டு நல்லபடியாக மக்களுக்கு கொடுத்து ஆண்டாள் வாஸ்து அகாடமி படி நீங்கள் டிராயிங் போட்டு மக்களுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்க. அப்போ அவங்க என்னென்னா மன மகிழ்ச்சியோட, நிம்மதியோட, நிறைவோட, ஆனந்தமாக வாழ்கிற வாழ்க்கை, அந்த குடும்பம் வாழ்கிற வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீடு கட்டி தர போகிறீங்க, அந்த டிராயிங் போட போகிறீங்க. அந்த டிராயிங் பெரிய லெவலில் பேசுறதெல்லாம் பெண்கள் தான் மிகப்பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். இப்போ வீட்டில் இருக்கீங்க, ஒரு நான் வேலைக்கே போகல சார் அப்படிங்கிற, நீங்கள் வெளியில் போகணும்னு தேவையில்ல, நான் வந்து வாஸ்துப்படி டிராயிங் போட்டு தருவேன் அப்படின்னு நீங்கள் முதல்ல கற்றுக்கணும்ல. நீங்கள் முதல்ல கற்றுக்கிட்டா தானே டிராயிங் போட முடியும். அப்போ என்ன பண்ணணும்? நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸுக்கு வந்துருங்க, ஒரு பெரிய பயனுள்ளதாக இருக்கும். இப்போ சென்னையில் நடக்க போகுது இந்த கிளாஸு. இந்த கிளாஸ் வந்து 30, இந்த மாதம் 30, 31 ஜூன் 1, 2 நடக்க போகுது. இது லெவல் 1, இது vastu மட்டும்தான். இதில் சொக்கணுன்னு வருவாங்க கிளாஸுக்கு நிச்சயமாக. அதே மாதிரி லெவல் 2 வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 14, 5, அதெல்லாம் மணி அட்ராக்ஷன் கிளாஸ் மற்றும் உளவியல் கிளாஸ் ரெண்டுமே. 6 நாளுக்கும் வரேனாலும் வரலாம், இல்லை நான் 4 நாளைக்கு வரேனாலும் வரலாம், இல்லை நான் 2 நாளைக்கு வரேனாலும் வரலாம், இல்லை நான் ஒரு நாள் மட்டும் மணி ஒர்க் ஷாப் மட்டும் வரனாலும் வரலாம். எதுக்கு வேணாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், நிச்சயமாக வாங்க. வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காம ஒரு கையில் ஒரு எக்ஸ்ட்ரா தொழில் எடுங்க. இது ஒரு பெரிய விஷயம். பெண்கள் வந்து இந்த கிளாஸில் 4 பெண்கள் வந்திருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் வாங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் எளிமையான பதிவு, இதில் எனக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருமானம், எக்ஸ்ட்ரா வருமானம். ஒரு டிராயிங் போட்டு கொடுத்தா ஈஸியாக, ஒரு சென்னையில் இருக்கீங்க, ஒரு எக்ஸ்ட்ரா வாஸ்துப்படி நம்ம ஆண்டாள் வாஸ்து அகாடமி படி ஒரு டிராயிங் போட்டு கொடுக்குறீங்கன்னா 10,000 ரூபா ஃபீஸ் வரும் உங்களுக்கு 100%. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தானே நீங்கள் டிராயிங் போட முடியும். ஒரு கிளாஸ் வந்தாவே நீங்கள் டிராயிங் போட்டு கற்றுக்கிற அளவுக்கு நாங்கள் உங்களை ட்ரெயின் பண்ணிடுவோம். நல்ல அளவில் புரிகிற மாதிரி மணி ஒர்க் ஷாப், அதாவது எப்படின்னா வீடை கொண்டு போய் டெமோ காட்டுவோம்.
வீடை கொண்டு போய் டெமோ காட்டுவோம். அந்த வீடு வீடை போய் சைட் சீங், அதாவது வீடை போய் டெமோன்னு சொல்கிறத விட சைட் சீங்னு சொல்லலாம். இப்போ கட்டடம் கட்டுற இடத்த எப்படி கட்டணும், கட்டின வீடு அப்படிங்கிற விஷயத்தை காட்டுவோம். ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சுக்குவீங்க. அப்போ திசைகள் எத்தனை, எல்லாருமே தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க 4 திசை தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து 16 திசை சொல்கிறோம், 12 திசை 4 மூலை. அப்போ இதுதான் உண்மை. நிச்சயமாக நான் பார்த்துக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம், பெண்களுக்கு வருமானத்தை உருவாக்கக்கூடிய விஷயம், அழகான விஷயம், அற்புதமான விஷயம். நீங்கள் எங்கேயுமே போகணுன்னு தேவையில்லை. சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் கற்றுக்கலாம். அழகாக கற்றுக்கிட்டீங்கன்னா நல்லா பயன்பெறுவீங்க. நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் வந்து கற்றுக்குங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு சூப்பரான கிளாஸுக்கு வரேன் அப்படின்னா நீங்கள் 73 39 124 224, 73 39 124 224 சொல்லுங்கள். என்னுடைய மணச்சநல்லூரில் அரிசி இருக்குது சார். எங்கள்கிட்ட அரிசி பக்க அரிசி சார், சூப்பரான அரிசி சார். இந்த அரிசி வாங்கணும்னா நிச்சயமாக நீங்கள் என் பொண்ணுக்கு கால் பண்ணுங்கள் சார். பொண்ணுக்கு கால் பண்ணுங்கள் சார். எங்கே சார் கால் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? என் பொண்ணு எடுப்பா, ஃபோன் பண்ணி எடுப்பா. 81 22 69 18 27, 81 22 69 18 27, 8122691827. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, தரமான அரிசி. நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, எங்கே வேணாலும் தமிழ்நாட்டில் இருங்க, இந்தியா முழுக்க எங்கே வேணாலும் இருங்க, நாங்கள் அரிசி போட்டு விடுவோம். ஏன்னா நாங்கள் சூரிய வெளிச்சத்தில் காய வைக்கிறோம். இதில் என்ன ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, விவசாயி வந்து என்ன பண்ணுவார்னா, அவருடைய நிலத்தில் மட்டும் அவருக்காக தயார் பண்ணக்கூடிய நெல்லில் உரம் போடாமல் இலைத்தலை போட்டு, அதாவது மாட்டோட சாண எருவெல்லாம் போட்டு இயற்கையாக தயார் பண்ணக்கூடிய நெல் ஒரு 20 மூட்டை வருதுன்னா, அவர் கூலிக்கு வந்து அந்த 10 மூட்டை எங்களுக்கு போடுவார், 10 மூட்டை அவர் வச்சுக்குவார். அந்த 20 மூட்டை நெல்லை போட்டு அவருக்கு கொடுக்கக்கூடிய அரிசியை கொடுத்துட்டு மீதி வரக்கூடிய அரிசியை தான் நம்ம தயார் பண்ணி தனியாக விற்க போகிறோம். அதுதான் விஷயம். இது வந்து நாங்கள் சூரிய வெளிச்சத்தில் காய வைப்போம், ட்ரையரில் போட மாட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில்கி பாலிஷ் போட மாட்டோம். களத்தில் காய வைக்கிறதுனால மேனுவல் ப்ராசஸ், சாப்பாடு நல்லாயிருக்கும். 1 கிலோ அரிசி போட்டிங்கன்னா 4.5 கிலோ 5 கிலோ சாதம் கிடைக்கும். இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் இயற்கையான உணவு, இந்த மால் ப்ராக்டிஸ், எந்த மால் ப்ராக்டிஸ் கிடையாது, நான் உண்மையாக பேசுகிறேன். அப்போ நல்ல தரமான அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி. புது அரிசி வந்து 1250, அதுவே 5 மாதம் ஆச்சு, நீங்கள் நிச்சயமாக சாப்பிட்லாம். பழைய அரிசி 16 மாதம் ஆச்சு, 18 மாதம் ஆச்சு. நீ புது அரிசி வேணால் புது அரிசி வாங்கிக்கிங்க, பழைய அரிசி வேணாலும் பழைய அரிசி வாங்கிங்க. ஜீரக சம்பா கொப்பம்பட்டி அரிசி இருக்குது. அப்புறம் வந்து உங்களுக்கு அச்சயா பொன்னி இருக்குது, குருணை இருக்குது, குருணை அரிசி இருக்குது.
அக்ஷயா குருணா.
எது வேணாலும் வாங்கி சாப்பிட்லாம். நீங்கள் 81 இட்லி அரிசி இருக்குது, அதை விட சிறப்பு. 81 22 69 18 27, 8122691827. நீங்கள் யாராவது அரிசி வாங்கி சாப்பிட்டுருந்தீங்க, சாப்பாடு எப்படி இருக்குன்னு நிச்சயமாக இதில் கமெண்ட்டில் போடுங்க. அப்போ தான் அடுத்தவங்க யாராவது வாங்கி சாப்பிடுவாங்கன்னு நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஒரு நல்ல காரியம் தானே. நீங்கள் வாங்கி சாப்பிட்டவங்க நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா 4 பேர் வாங்குவாங்கல்ல. 4 பேர் பக்கத்தில் கூட சொல்லுங்கள், நல்ல அரிசி வாங்கி சாப்பிட்டுமே. இன்றைக்கி காரணம் இல்லாமல் அரிசியில் என்னென்னமோ மால் ப்ராக்டிஸ் இருக்குது. நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை, விரும்ப வைக்கல.
நீங்கள் என்கிட்ட சுத்தமாக இருக்குது, நிச்சயமாக நீங்கள் வாங்கிக்கிங்க சார். சூப்பர் சார். இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க? நம்ம வந்து ஒரு காலத்தில் நம்ம எங்கேயுமே நம்ம முன்னோர்கள்லாம் கடை கடையாக கிடையாது, எங்கேயுமே ஒரு டீ கடை கிடையாது, அது இல்லாமல் இந்த வடை போடுற பஜ்ஜி போடுற கடையே கிடையாது. நம்ம கண்டதும் கலையுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மத்திய பிரதேஷ் போனப்போ கடையே எங்கேயுமே இல்லை. இந்த 65 கடையோ இந்த வடை போடுற கடையோ பஜ்ஜி போடுற கடையோ எதுவுமே இல்லை. நல்லா தான் இருக்காங்க இயற்கை உணவோட. நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? கண்டதும் கடையும் தின்னுட்டு என்ன பண்ணுறோம்? கெட்ட கொழுப்பை குறைக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, கெட்ட கொழுப்பு நம்ம குறைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம உணவை வந்து அதாவது எண்ணெய் பலகாரங்களை குறைச்சி, இன்றைக்கி எண்ணெய் பலகாரத்தில் சுட்ட எண்ணெயை சுட்ட எண்ணெயை சுட்ட எண்ணெயை போட்டு சுட்ட எண்ணெய் சுட்ட எண்ணெயை சுட்ட எண்ணெயை போட்டு சுட்டு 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 அந்த எண்ணெயே நீண்டு மணி சுட்டு கெட்ட கொழுப்பு நம்ம உடம்புக்குள்ளே பயங்கரமாக உருவாகிடுது. இதுதான் உண்மை. கெட்ட கொழுப்பு நம்ம உடம்புக்குள்ளே வந்ததுனால நம்ம நிறைய விஷயங்களில் பாதிப்பாகிறோம். சார், அந்த கெட்ட கொழுப்பை எப்படி சார் போக்க முடியும்? ஏதாவது போக்க முடியுமா சார் அப்படின்னா 100% போக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், நம்ம நிறைய உணவு வழக்கங்களில் நம்ம மறந்துட்டோம். இதுதான் உண்மை. நம்ம பாரு, நம்ம சாப்பிடையில முதல் விஷயமா நான் சொல்லக்கூடிய விஷயம் சிம்பிளான விஷயம், நம்ம சாப்பிடையில முதல்ல தூக்கி தனியாக வச்சுருவோம். என்னத்தையா வைப்ப? அதை தான் முதல்ல பொறுக்கி வைப்போம். என்ன வைப்போம்? கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளையை தூக்கி வைப்போம் வெளியில். நிச்சயமாக நான் சொல்கிறேன், கருவேப்பிள்ளைய தினமும் சாப்பிடுங்க. அந்த எடுத்து வைக்காம அந்த சார் நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, நானும் முதல்ல சாப்பிடாம இருந்தால் இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், உண்மை. அப்போ என்ன பண்ணணும்? கருவேப்பிள்ளைய என்ன பண்ணணும்? நிச்சயமாக கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய சக்தி உண்டு. அவ்வளோதான். நீங்கள் அதை கருவேப்பிள்ளைய எப்படி சேர்ப்பீங்க? இல்லை, கருவேப்பிள்ளைய வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்? துவையில அரைச்சி சாப்பிட்லாம். இல்லை கருவேப்பிள்ளைய வந்து ஜூஸ் போட்டு குடிங்க. இல்லை கருவேப்பிள்ளையோட கொள்ளு கிள்ளு சேர்த்து அரைச்சி சாப்பிடுங்க, துவையில வச்சு சாப்பிடுங்க. ஏதோ கருவேப்பிள்ளையோட நெய் சேர்த்து பொடி மாதிரி போட்டு கருவேப்பிலை பொடியாக போட்டு சாப்பிடுங்க. எப்படியோ நம்ம உடம்புக்குள்ளே கருவேப்பிள்ளையை சேர்த்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் இருக்குது. ரெண்டாவது விஷயம், வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம குதிரை சாப்பிடக்கூடிய கொள்ளை சாப்பிடுங்க. குதிரை சாப்பிட்ற கொள்ளுக்கு உள்ள ஒரு சக்தி எதுக்குமே இல்லை. அவ்வளோ அற்புதமான உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கொள்ளு. அந்த கொள்ளை நீங்கள் என்ன பண்ணுவோம்? நிச்சயமாக அந்த கொள்ளை வாரத்தில் ஒரு நாளாவது இந்த அரிசியை போட்டு அந்த கொள்ளை போட்டு பொங்கி கொள்ளு சாதம் சாப்பிடுங்க. இல்லை கொள்ளை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கொள்ளை வந்து அதாவது ஃபில்டராக்கி கொள்ளு ரசமாக சாப்பிட்லாம். அந்த கொள்ளுக்குள்ள உள்ள பவர் இது சார் எப்படி சார் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, கொள்ளு எங்கள் முதலாளி வீட்டில் 50 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், வாரத்தில் ஒரு நாள் கொள்ளு சாதம் உண்மையாக, அது சாம்பார் நெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. இது பழக்கம்.
உண்மை, நம்ம நிறைய பழக்க வழக்கங்களை மறந்துடுறோம். அப்போ கொள்ளு வந்து நம்ம என்ன பண்ணணும், நிச்சயமாக நம்ம உடம்புக்கு தேவையான விஷயத்த நம்ம 100% என்ன பண்ணணும், சேர்த்துக்கணும். நான் என்ன பண்ணுறேன், கொள்ளை நீங்கள் வந்து எப்படியோ சாப்பிடுங்க. கொள்ளை வறுத்து சாப்பிடுங்க, இல்லை கொள்ளை வேச்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா கொள்ளை ரசமாக்கி சாப்பிடுங்க, இல்லை கொள்ளை சாதத்தை போட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுங்க, இல்லை கொள்ளை பவுடர் பொடியாக்கி சாப்பிடுங்க. கொள்ளு சாப்பிட்டு பாருங்க, ஒரு பெரிய மாற்றம். இப்போ நம்ம குதிரை திறன்னு சொல்கிறோம்ல, குதிரையோட திறனை வச்சு தான் நம்ம மோட்டர் கணக்கிடுற எல்லாமே. குதிரைக்கு எப்படி சார் இவ்வளோ பவர் வருது? இந்த கொள்ளால தான் குதிரைக்கே இவ்வளோ பெரிய பவர். அப்போ நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை போக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இதுதான் பார்க்கணும். நம்ம என்ன பண்ணணும், கொள்ளை தான் நம்ம நிச்சயமாக என்ன பண்ணணும், சேர்க்கணும். சார் நான் என்ன சார் இப்படி நான் சிட்டிக்குள்ளே இருக்கேன் சார், எப்படி சார் அப்படின்னா, இதை விட ஒன்று நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், பொங்கல் சாப்பிட என்ன தெரியுமா பண்ணுவோம், இந்த கருப்பு கருப்பாக கிடக்குமே அதை தூக்கி முதல்ல டக்கு டக்கு டக்குன்னு வெளியே வைப்போம். நான் என்ன சொல்கிறேன், மூணாவது விஷயம் சிம்பிளான விஷயம், பொங்கல் சமைக்கிறீங்களா, அந்த மிளகை என்ன பண்ணிடுறீங்கன்னா அதை அடித்து அந்த பொங்கல்லே போட்டுருங்க. அப்போ கொஞ்சம் கருப்பாயிரும், ஒயிட்டாக இல்லாமல். அப்போ அதை சேர்த்து நம்ம சாப்பிட்ருவோம். அப்போ பொங்கலில் என்ன பண்ணுவோம், கருவேப்பிலை கூடயும் போட்டு அந்த கருவேப்பிலை துணியும் சேர்த்து போட்டு அடிச்சிருங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அப்போ எப்படி மிளகை தூக்கி எடுத்து வைப்போமா? நிச்சயமாக எடுத்து வைக்க மாட்டோம். கருவேப்பிலையும் பொங்கல் என்ன பண்ண மாட்டோம், எடுத்து வைக்க மாட்டோம். அப்போ நீங்கள் பால் குடிக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், அந்த மிளகை வந்து போட்டு நீங்கள் சாப்பிடலாம். சூப்பு குடிக்கிறீங்க அப்படின்னா மிளகை சேர்த்துக்கணும். மிளகை நீங்கள் மிளகாயை எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிட்டு, மிளகாய்ங்கிற கான்செப்ட் நம்ம தமிழ்நாடு நம்ம இந்தியனோட கான்செப்டே கிடையாது. ஆனால் மிளகு தான் நம்மளுடைய இந்தியனுடைய கான்செப்ட், மிகப்பெரிய கான்செப்ட். மிளகை மறந்ததுனால தான் நம்ம நிறைய விஷயங்களை ஏமாறோம். இப்போ கேரளா போங்க, நாலாவது விஷயம், எங்கே போனாலும் ஜீரக தண்ணி வைப்பாங்க. ரொம்ப அற்புதமான விஷயம். நம்ம என்ன பண்ணுறோம், ஜீரக தண்ணி குடிக்கிறதே இல்லை. நம்ம உடலுக்கு தேவையான நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. அப்புறம் எப்படி நம்ம உடம்புல உள்ள கொழுப்பு எப்படி போகும்? அப்போ நம்ம உடம்புல உள்ள கொழுப்பு போனாதான் நம்ம நிச்சயமா நல்லா இருப்போம். உண்மையா பேசுறேன். இப்ப நம்ம பூண்டு சேர்த்துக்கிறது இல்லை. பூண்டு சேர்த்துக்கிறோம், நான் இல்லைன்னு சொல்ல. பூண்டு நிறையா சாப்பிட்றீங்க, நான் தப்பே சொல்ல மாட்டீங்க. 65 போடல பூண்டை போட்டு தான் சேர்த்து சாப்பிட்றீங்க. அப்போ பூண்டு நல்லா என்ன பண்ணுங்க, வெல்லம் போட்ட புளிக்குழம்பு வச்சு வெங்காயம் வெல்லம் போட்ட புளிக்குழம்பு வைங்க, சூப்பராக சாப்பிடுங்க. நான் சொல்லக்கூடிய ஐந்தாவது விஷயம் பூண்டு. ஆறாவது விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இஞ்சி. இஞ்சி வந்து எல்லாம் சேர்த்துக்கணும். அப்போ பொங்கலில் பாருங்கள், பூண்டு போடுங்க, இஞ்சி போடுங்க, அப்புறம் மிளகு போடுங்க, கருவேப்பிலை போடுங்க, நல்ல விஷயம். கொள்ளு சாதத்துலையும் போடுங்க, சாம்பாரில் வைங்க, வச்சு சாப்பிடுங்க. அப்போ வாழ்க்கையில் நோய் இல்லாத நம்ம கெட்ட கொழுப்பு நம்ம ரத்தத்தில் நம்ம உடம்புக்குள்ளே இருந்த கெட்ட கொழுப்பு குறைஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம எப்படி இருப்போம், அற்புதமாக இருப்போம், ஆனந்தமாக இருப்போம். நான் சொல்கிறேன், நம்ம முன்னோர்கள்லாம் எங்கள் பாட்டிலாம் என்ன பண்ணுவாங்க, எங்கள் அத்தையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த சோத்துக்கத்தாழ இருக்கும், போய் உடச்சிட்டு உடாமாங்க. அதை உடச்சிருந்தா அப்படியே வலிச்சு அப்படியே சாப்பிடுவாங்க.
நம்ம இன்னைக்கு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, இப்போ நீங்கள் பியூட்டிஷியன் அப்படின்னு போறீங்க, அந்த சோத்து கத்தால தான் எல்லாமே உண்மை. நான் சொன்னா கேன பயப்பீங்க, நடக்கிற உண்மை அதான். நம்ம சோத்து கத்தாழையை சாப்பிடுனா சாப்பிடுவோமா? நம்ம பரிகாரத்துக்காக வீட்டில் முன்னாடி கட்டி விடுவோம், சோத்து கத்தாழையை தகரையில கட்டி விட்டா மேலே வருதான்னு. மூட நம்பிக்கை பின்னாடி போய் நம்ம ஒளிஞ்சு போயிட்டோம். அப்போ நம்ம என்ன பண்றோம், வாழ்க்கையில நிம்மதியாக வாழணும், நிறைவாக வாழணும், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும்னா நம்ம முன்னோர் சொல்லி கொடுத்த பழக்க வழக்கங்களை கற்றுக்கிட்டாவே போதும். அப்போ அற்புதமான விஷயம். இந்த ஆறாவது விஷயம் என்ன சொல்கிறேன், ஏழாவது விஷயம்னா சோத்து கத்தாழையை நீங்கள் நிச்சயமாக சாப்பிட்லாம். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு தான், உங்கள் சமையலில் எவ்வளோக்கு எவ்வளோ மிளகாயை குறைச்சிக்குங்க, அதுக்கு பதிலாக மிளகுத்தூளை சேர்த்துக்குங்க. சூப்பராக விஷயம். பால் குடிக்கிறீங்களா, நைட்டு பாலில் மிளகுத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டு சாப்பிடுங்க. நம்ம நிறைய விஷயங்களை மறந்துட்டோம். நல்ல எண்ணெயை வாங்கி நல்லா சாப்பிடுங்க, ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. கண்ட கண்ட கடல் எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எல்லாம் வாங்கி ஊற்றி சாப்பிடாம காசு போனாலும் பரவாயில்ல, எங்கே செக்கு ஆட்டுறாங்கன்னு பார்த்தா அங்கே நல்ல எண்ணெயை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. நல்ல எண்ணெய் சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு எண்ணமும் நல்லதாக இருக்கும், நிச்சயமாக நல்லதே நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். அப்போ ஒருத்தர் வீட்டில் விளக்குக்கு ஒரு எண்ணெய் வச்சுருப்பாரு, சாப்பிட்றதுக்கு ஒரு எண்ணெய் வச்சுருப்பாரு, அதிலே சமையலுக்கு ஒரு நல்ல எண்ணெய் வச்சுருப்பாரு. 3 விதமான எண்ணெயை வாங்கி வச்சுக்குவாங்க. அது மாதிரிலாம் தவறான விஷயம். ஒரு எண்ணெய் வாங்கி வைங்க, அது நல்ல எண்ணெய், எவ்வளோ காசுனாலும் பரவாயில்ல, நம்ம ஆரோக்கியமாக சுவர் இருந்தால் தான் சித்திரம். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. இதுக்கெல்லாம் என்ன சார் வேணும், இதுக்கெல்லாம் என்ன சார் நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தான் கண்டது கிடையாது பஜ்ஜி போண்டா கீண்டான்னு போட்டு அடித்து தள்ளுறோமே. 65 அப்புறம் ஷவர்மா, அந்தம்மா இந்தம்மா, சுட்ட எண்ணெய் சுட்ட எண்ணெய், அதெல்லாம் பாமாயிலில் போடுறது, இதெல்லாம் பெரிய தவறு. டால்டா, நம்ம தான் நம்ம விஷயத்தை உருவாக்கி தப்பாக போயிடுறோம். நிச்சயமாக நம்ம முன்னோர்கள் நல்லா இருந்தாங்க, நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கணும். நான் சொல்லக்கூடிய விஷயம், கெட்ட கொழுப்பு போகணும் ஒரு மனிதனுக்கு. இந்த விஷயத்தை நம்ம உடம்பை விட்டு போகணும்னா நான் சொல்லக்கூடிய அந்த 7 விஷயத்தை பயன்படுத்தி பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும், ஏற்றமாக இருக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததுய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.